வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவுங்க. சிவபெருமான் உங்கள் கனவில் வந்தால் என்ன பலன், இல்லை சிவபெருமான் சம்பந்தப்பட்ட இந்த மூன்று பொருள்கள் கனவில் வந்தால் என்ன பலன்? கட கனவுல கடவுளை காண்பது மிக முக்கியமான ஒரு அரிதான செயலாக கருதப்படுதுங்க. மங்களகரமானது, நேர்மறையானது பார்க்கப்படுது இல்லைங்களா? கடவுளை கனவில் காண்பதுன்றது உங்கள் ஆழ் மனதில் ஒரு வலுவான ஆன்மீக தொடர்பு இருக்கிறத குறிக்குது. உங்களுக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிணைப்பு இது. உங்கள் ஆன்மீக பாதையில் நீங்கள் சரியான திசையில் போகிறீங்கன்றதுக்கான ஒரு அர்த்தம். உங்கள் எண்ணங்கள், ஆசைகள் நிறைவேற போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறி. கனவுல கோவில் தொடர்பான விஷயங்களோ கடவுள் உருவங்கள் போன்றவற்றை காண்பது மிகவும் நல்ல நல்ல அறிகுறியாக பார்க்கப்படுதுங்க. அதுவும் தெய்வமானாலும் நல்லது தான். ஆனால் நாம் காணும் தெய்வம், அதற்கான சூழல் ஆகியவற்றை பொறுத்து ஒரு சில பலன்கள் இருக்கும். அப்படி சிவபெருமானை உங்கள் கனவில் கண்டால் என்ன பலன்றது தெளிவாக அந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. ரொம்ப முக்கியமான பதிவும் கூட. இந்து மதத்தில் கடவுள்களை கனவில் காண்பது ஒரு நல்ல அறிகுறியாக பார்க்கப்படுது. இது தெய்வீக ஆசீர்வாதங்களையும் முழுமையான அருளையும் குறிக்குது. சிவன் வந்து அழித்தல், உருவாக்கம் மற்றும் தெய்வீக உணர்வு ஆகியவற்றின் அடையாளமாக திகழ்கிறாரு. கனவுல அவரை பார்க்கறது ஒரு ஆசீர்வாதத்தை பொறு பெறுறது மாதிரிங்க. இது ஆன்மீக ரீதியாக கடவுளுடன் இணைய ஒரு அழைப்பு. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமான் எல்லார் கனவுலையும் வரவே மாட்டாருங்க. அவர் சில ஒரு சில பேர் நபர்கள் தேர்ந்தெடுத்து அவர்கள் கனவுல மட்டும்தான் வருவார். அது மாதிரி எல்லாரையும் சிவபெருமான் வழிப எல்லாராலையும் வழிபட முடியவே முடியாது. ஒரு சில பேர் மட்டும்தான் சிவபெருமானை வழிபட முடியுமே. அப்படியே கனவில் சிவனை பார்ப்பது அப்படின்றது வந்து ஒரு நல்ல அறிகுறி. முக்கியமாக இது என்ன சொல்ல வருது அப்படின்றப்போ ஆழமான நுண்ணறிவையும் வழிகாட்டுதல்களையும் உங்களுக்கு சொல்லுவார். அவர் கனவுல தோன்றாரு அப்படின்றப்போ என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்றாருன்றது தெரிஞ்சுக்கோங்க. தியானத்தில் இருக்கிற மாதிரி சிவபெருமானை நீங்கள் கனவில் கண்டீங்க அப்படின்றப்போ நிச்சயமாக உங்கள் மனசு வந்து ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது அப்படின்றப்போ, ஒரு மாதிரி நிம்மதி இல்லாமல் இருக்குது அப்படின்றப்போ, அமைதி எல் ஒரு மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு பற்று இல்லாமல் ஒரு மனசோர்வாக இருக்கீங்கன்றப்போ அது எல்லாம் சரியாக போகுதுன்னு அர்த்தம். இது உங்கள் உள்ளத்தில் இருக்க ஒரு ஒரு மனப்பதட்டத்தை, ஒரு உள்ளத்தில் இருக்க நிலையாமையை வந்து குறிக்குது. இது உங்களை பற்றி ஆழமாக நீங்கள் புரிஞ்சுக்கொள்ள ஒரு அழைப்பாக கூட இருக்கலாங்க. இதே நடராஜர் சிலை வந்து கனவில் வந்துச்சு அப்படின்றப்போ, அதுவும் சிவன் நடன ஆடுற மாதிரி இந்த நடன மாற்றம் வந்து உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகுதுன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக அமைய போகுதுன்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கை ரொம்ப சுபிக்ஷமாக சந்தோஷமாக இருக்க போகுதுன்னு அர்த்தங்க. நடராஜர் சிலை கனவில் வந்தாவே உங்களுக்கு எல்லாமே நல்லதாக கை கூட போகுது. சிவன் பார்வதி கனவில் வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஒரு அந்யூன்யம் ஏற்படும். எதிரிகளால் உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்குது, உங்களால் ஆஃபீஸ்லேயும் சரி இல்லை வே எங்கேயோ எந்த இடத்துலையோ உங்களை முன்னேற விடாமல் உங்களை தடுத்துகிட்டே இருக்காங்க அப்படின்னு, உங்களை முன்னேற முன்னேற விடாமல் கஷ்டப்படுத்திட்டே இருக்காங்கன்றப்போ அது எல்லாமே சீக்கிரமாக சரியாக போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? அது சிவபெருமான் சம்மந்தப்பட்ட ஒரு சில பொருளாக இருக்கும் இல்லைங்களா? சிவலிங்கம் சிவலிங்கம் கனவில் வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு எல்லாமே நிறைவேற போகுது. பணம், பொருள் எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. நல்ல காலம் உங்களுக்கு பிறக்க போகுதுன்னு அர்த்தங்க. சிவம் தாண்டவம் ஆடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ இது வந்து உங்கள் வாழ்க்கையில் மேன்மேலும் நீங்கள் வெற்றி பாதையை நோக்கி போக போகிறீங்க. உங்கள் கஷ்டமெல்லாம் விலக போகுதுன்னு அர்த்தம். சிவன் கோவில் கனவில் வந்ததுன்னா உங்களுக்கு மகன் பிறக்க போகிறாங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு இருக்கிற நோய்கள், குறிப்பாக நீண்ட காலமாக கஷ்டப்படுத்தி வந்த ஒரு பிரச்சனை எல்லாம் உங்களை விட்டு நீங்க போகுதுன்னு அர்த்தங்க. சிவபெருமானோட திரிசூலம் கனவில் வந்துச்சு அப்படின்றப்போ, திரிசூலம் அப்படின்னாவே விழிப்பு, சரிங்களா? கனவு, உறக்கம் மூன்று நிலையை குறிக்கும். சிவனோட திரிசூலத்தை கனவில் கண்டா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அல்லது பிறப்பு, வாழ்க்கை, இறப்பு ஆகிய மூன்று நிலைகளுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குன்னு அர்த்தங்க. நீங்கள் எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் விடுபட போறீங்க. இது ஒரு நல்ல அறிகுறி. பிறை சந்திரன் இருக்கார் பற்றி அவர் தலையில அணிஞ்சிருக்கு பிறை சந்திரன் கனவில் வந்துச்சு அப்படின்றப்போ சிவன் நெற்றியில் இருக்கும் பிறை சந்திரன் ஞானத்தோட ஒரு அடையாளங்க. சந்திரனை கனவில் கண்டா நீங்கள் வாழ்க்கையில மிக முக்கியமான முடிவு எடுக்க நிலையில இருக்கீங்க. இது உங்களுடைய கல்வி சார்ந்த விஷயத்தின் தொடர்புடையதாக இருக்கும். அந்த முடிவுகள் வெற்றியில மட்டும்தான் அமையும். சிவன் பெருமானோட நெற்றிக்கண் கனவில் வந்துச்சு அப்படின்றப்ப மூன்றாவது கண் தான் நெற்றிக்கண். இது எச்சரிக்கையோட அடையாளம். ஏதாவது ஒரு விஷயம், வியாபாரம், ஏதாவது தனிப்பட்ட விஷயங்கள் செய்ய போகிறதா இருந்தீங்க அப்படின்றப்போ அந்த டைம்ல இந்த மாதிரி நெற்றிக்கண் கனவுல வந்து வருது அப்படின்றப்போ கொஞ்சம் எச்சரிக்கை கவனமாக பார்த்து பண்ணணும். அதே மாதிரி அவர் தலையில இருக்கிற கங்கை இருக்கு இல்லைங்களா, அது கனவுல வந்துச்சு அப்படின்றப்போ அன்பு, அறிவு, செல்வம், பாசம் இது எல்லாமே பெருக போதும். உங்கள் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்க போதும். உங்களை உங்கள் உங்கள் இதுவரையும் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்கும் இல்லையா, ரொம்ப கஷ்டகரமான வாழ்க்கை, அது எல்லாமே முடிவுக்கு வந்து ஒரு விடிவு காலம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தங்க. அதுவும் சிவலிங்கத்தை மட்டும் நீங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இதுக்கு மேலே உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. எல்லாமே சந்தோஷம் மட்டும்தான், எல்லாமே மகிழ்ச்சி மட்டும்தான். இனிமேல் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எங்கே போனாலும் ஒரு சில பேருக்கு வந்து போகிற இடம்லாம் விளங்கவே விளங்காது. எங்கே போனாலும் கஷ்டம் மட்டும்தான் இருக்கும். எதை தொட்டாலும் பிரச்சனை மட்டும்தான் இருக்கும். அது எல்லாமே விளங்க போகுது. சிவபெருமான் எனக்கு ஒரு டைம் சிவபெருமான் கனவுல வந்தார். மேகங்கள் நடுவில் பெரிய திருவுருவ ரோமம் வந்து அப்போ அதுக்கப்புறம் என் வாழ்க்கை ரொம்ப நல்லமாக இருந்துச்சுங்க. அதனால் சிவனை வழிபடுறவங்க ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப நிம்மதியாக ஃபஸ்ட்டு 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 வழிபடுறப்போ ரொம்ப கஷ்டங்கள் நிறைய கொடுப்பாரு, சரிங்களா? ஆனதுக்கப்புறம் அதை விட நிறைய சந்தோஷங்களை கொடுப்பாரு. சிவன் சம்மந்தப்பட்ட கனவு வந்தாவே உங்கள் வாழ்க்கை நல்ல நிலை அடைய போகுது. நீங்கள் ரொம்ப எல்லாமே தலைகீழாக மாறும். இப்போ ரொம்ப கடனில் இருக்கீங்கன்ற கடன் சீக்கிரமாக அடையும். எல்லாமே வீடு கட்டுற யோகம் கிடைக்கும். பசங்க நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு சுற்றி இருக்கிற பிரச்சனைகள்லாம் விளங்கும். எல்லாமே சந்தோஷமாக அமையுங்க. சிவன் கனவில் வந்தால் ரொம்ப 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 நல்லது. அவர் வந்து கோபமாக இருக்க மாதிரியோ, அவர் வந்து ருத்ர தாண்டவம் ஆடுற மாதிரியோ, அவர் நெற்றி கண் திறக்கிற மாதிரியோ மட்டும் தான் கனவுகள் வரக்கூடாது, சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி சகோதர சகோதரிகளே.